வணக்கம், welcome to easy colour Kolam. வாங்க, இன்றைக்கி ஒரு அழகான தாமரைப்பூ கோலம் பார்க்கலாங்க. இந்த கோலம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. வாசலில் பார்க்குறக்கு லட்சணமாக இருந்ததுங்க. உங்களுக்கு என்னோட இந்த Easy Colour Kolam channel பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி சுவை சிக்ஸ்னு சமையல் சேனல் வச்சுருக்கிறேங்க, அதையும் பாருங்கள். இன்னொரு சேனல் இல்லத்தரசி கோலம்ட்டு, அது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியான கோலங்கள் அந்த சேனல்லையும் இருக்குது. நிறைய கோலங்கள் இருக்குது. அதனால் என்னோடய இல்லத்தரசி கோலம் சேனலையும் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சதுன்னா என்னோடய இல்லத்தரசி கோலம் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சிம்பிள் கோலம் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த Easy Colour Kolam channel, அப்புறம் இல்லத்தரசி கோலம், சுவை சிக்ஸ், இந்த மூணு சேனல் பிடிச்சாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதில் இருக்கிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் பயனுள்ளதாக இருக்குங்க. பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங்.